ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு ஒரே நாளில் பரபரப்பின் உச்சத்திற்கு சென்றிருக்கிறது. இதில் இரு பெண்கள் சிக்கியிருக்கும் நிலையில் அவர்களின் பின்னணி குறித்து அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் மலர்கொடி மற்றும் அஞ்சலை என்ற இரு பெண்களின் பெயர்கள் அடிபட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதில் மலர்கொடி கைது செய்யப்பட்டதும் அஞ்சலையை போலீசார் தேடி வருவதும் குறிப்பிடத்தக்கது. பிரபல தாதாவும் அதிமுகவின் தேர்தல் பிரச்சார பாடகருமான தோட்டம் சேகரின் மூன்றாவது மனைவிதான் இந்த மலர்கொடி. சென்னை திருவல்லிக்கேணி தொடங்கி சென்னை முழுவதும் கட்ட பஞ்சாயத்து செய்து வந்த தோட்டம் சேகர் கடந்த 2001ஆம் ஆண்டு பிரபல ரவுடியான மயிலை சிவகுமாரால் படுகொலை செய்யப்பட்டார். இதனிடையே சட்டம் படித்து வழக்கறிஞரான மலர்கொடி கணவர் மறைவுக்கு பிறகு அவருக்கு பதிலாக அதிமுக கட்சி நிகழ்வுகளில் தொடர்ந்து கலந்து கொண்ட நிலையில் திருவல்லிக்கேணி மேற்கு கழக பகுதி துணைச் செயலாளராக அதிமுகவில் பதவியும் பெற்றார். தொடர்ந்து தோட்டம் சேகரை போலவே திருவல்லிக்கேணி பகுதியில் ரவுடிசம் செய்து வந்த மலர்கொடியும் காவல்துறையால் பலமுறை கைது செய்யப்பட்ட சி கேட்டகரி ரவுடியுமானார். மேலும் மலர்கொடி மீது கொலை முயற்சி, வெடிகுண்டு வீசி தாக்க முயன்றது என பல வழக்குகளும் காவல் நிலையங்களில் நிலுவையில் உள்ளன. கைதான மலர்கொடியுடன் சேர்ந்து அஞ்சலை என்ற பெண்ணையும் போலீசார் தேடி வருகின்றனர். வடசென்னையில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு பிரபல தாதாவாக வலம் வரும் இந்த அஞ்சலை ஆற்காடு சுரேஷின் மனைவி என்பது குறிப்பிடத்தக்கது. மலர்கொடி சி கேட்டகரி ரவுடி என்றால் அஞ்சலை பி கேட்டகரி ரவுடி. கடந்த 2019இல் ஆற்காடு சுரேஷை போலீசார் வலை வீசி தேடி வந்தபோது அவர் இந்த அஞ்சலையை சந்திக்க வந்து போலீசில் சிக்கியதும் குறிப்பிடத்தக்கது. கொலை முயற்சி, கட்ட பஞ்சாயத்து, கந்துவட்டி கொடுமை, கஞ்சா கடத்தல் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் அஞ்சலை மீது நிலுவையில் இருக்கும் நிலையில் கடந்த 2019ஆம் ஆண்டு இவர் குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் பாஜகவில் இணைந்த இவருக்கு வடசென்னை மகளிரணி துணை செயலாளர் பதவியும் வழங்கப்பட்ட நிலையில் ஆற்காடு சுரேஷின் மைத்துனரும் தற்போது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவருமான அருளுடன் சேர்ந்து கொலை சம்பவத்துக்கு திட்டம் தீட்டி கொடுத்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதன் அடிப்படையிலே தலைமறைவாக இருக்கும் அஞ்சலையை போலீசார் தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.